வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கல்விக் கடவுள் ஹயக்ரீவர் அருளும் திவ்ய தேசம் எங்குள்ளது தெரியுமா? உலகின் அழியாத செல்வம் என்றால் அது கல்வி மட்டுமே. எவராலும் பறிக்கவோ திருடவோ முடியாத ஒன்று கல்வி. அத்தகைய பெருமை வாய்ந்த கல்விக்கு அதிபதியாக விளங்குபவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவிக்கே குருவானவர்தான் ஞானத்தின் அதிபதியான ஹயக்ரீவர். பிரம்மாவின் படைத்தல் தொழிலுக்கு உதவிய நான்கு வேதங்களையும் மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் பேராசையின் காரணமாக குதிரை வடிவில் வந்து திருடிச் செல்ல, இதன் காரணமாக உலகம் படைத்தல் தொழிலின்றி இருள் சூழ்ந்தது. எனவே பிரம்மா மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட, மகாவிஷ்ணு குதிரை முகம், மனித உடல், கண்களாக சூரிய சந்திரர்கள், கண்ணிமைகளாக கங்கை மற்றும் சரஸ்வதி, சூரியனையே விஞ்சக்கூடிய தெய்வீக ஒளியுடன் திருவடிவம் கொண்டு அரக்கர்களை அழித்து வேதங்களை மீட்டார். அசுரர்கள் கைப்பட்டதால் பெருமை குன்றியதாக வேதங்கள் தங்களை புனிதமாக்கும்படி பெருமாளை வேண்டின. குதிரை முகத்துடன் விளங்கிய பெருமாள் வேதங்களை உச்சி முகர அவரது மூச்சுக்காற்றால் வேதங்கள் புனிதமடைந்ததாக ஐதீகம் கூறுகிறது. அசுரர்களிடம் போரிட்டதன் காரணமாக ஹயக்ரீவர் உக்கிரமாக இருந்ததால் அவரை குளிர்விக்க மகாலட்சுமி தாயார் அவரது மடியில் அமர்ந்தாள். லக்ஷ்மி ஹயக்ரீவர் என அழைக்கப்படும் இவர் வேதங்களை மீட்டவர் என்பதால் கல்விக்கு தெய்வமாகின்றார். கல்வி உள்ள இடத்தில் செல்வம் தானே சேரும் என்பதால் மகாலட்சுமியை இடது பக்கம் அமர்த்தி அருள் புரிகிறார் என்பது ஐதீகம். இத்தனை சிறப்புமிக்க ஹயக்ரீவருக்கு என்று தனி கோயில்கள் அதிகமில்லை. ஆனால் பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேச தலங்களுள் நாற்பத்தி ஒன்றாவது திவ்ய தேசமாக அமைந்துள்ளது கடலூர் மாவட்டம் திருவஹீந்தபுரம் தேவநாத பெருமாள் ஆலயத்தில் தென்னிந்தியாவில் ஹயக்ரீவருக்கு தனி கோயில் அமைந்துள்ளது. தற்போது ஐந்தை என்று அழைக்கப்படுகிறது இத்தலம். திராவிட கட்டடக்கலைப்படி கட்டப்பட்டுள்ள இக்கோயில் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான ஹயக்ரீவருக்காக உண்டாக்கப்பட்டது என்பதற்கு சான்றாகிறது மலை மீது அமைந்த கோயிலாகும். இத்தலத்தில் பெருமாள் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருவதால் பிரம்மானுக்கு பிரம்மாக்குரிய தாமரையை ஒரு கரத்திலும் சிவனுக்குரிய முக்கண்ணுடனும் காட்சி தருவது சிறப்பு. தாயார் தவம் செய்து பெருமாளை மணந்த தலம் என்பதால் இக்கோயிலில் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இக்கோயிலில் பள்ளி கொண்ட பெருமாள், ஆண்டாள், ஆதிகேசவ பெருமாள், ஆழ்வார்கள், அனுமன், கருடனுக்கு தனித்தனியே சன்னதிகள் உள்ளன. ராமர், ஹயக்ரீவர் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகளில் காட்சியளிக்கின்றனர். தென்னிந்தியாவில் பழமையான கோயில்களில் ஹயக்ரீவருக்கு தனி சன்னதி இருப்பது இக்கோயிலில் மட்டுமே. திருமாலின் தாகம் தீர்க்க ஆதிசேஷன் உருவாக்கிய தீர்த்தம், முனிவரின் சாபத்தால் கலங்கிய நீர் என இக்கோயில் வரலாறு பல சிறப்புகள் கொண்டது. எனினும் இங்கு கல்வி கடவுளான ஹயக்ரீவரை வழிபடுவது ஞானம் தருவது பெரும் சிறப்பாகும். ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரத்தை தெரிந்து கொள்ளலாம். காக்கும் கடவுளான திருமால் அசுரர்களான மது, கைடபர் என்ற இருவரையும் வதைத்த பின்னர் மேலும் பல அசுரர்களோடு ஆயிரக்கணக்கான முறை போரிட்டு அவர்களையெல்லாம் கொன்றார். இதனால் அவர்களை புற்றார். மிகவும் சோர்வுடன் பத்மாசனத்தில் அமர்ந்தவாறே நாண் பூட்டிய தனது வில்லை பூமியில் ஊன்றி கழுத்தை அதன் மீது சாய்த்து உறக்கத்தில் ஆழ்ந்தார். திருமால் இவ்வாறு திடீரென தூக்கம் கொண்டபோது உலகமே செயலிழந்து போனது. தேவர்கள் கதிகலங்கி பிரம்மாவும் சிவனும் சேர்ந்து திருமாலின் தூக்கத்தை எப்படியேனும் கலைத்து அவரை துயிலெழச் செய்ய வேண்டும் என்று வேண்டினர். பிரம்மனால் படைக்கப்பட்ட பூச்சி இனங்களில் ஒன்றான கரையான் பூச்சி அந்த ஊன்றப்பட்ட வில்லின் நாண் நுனியினை அரித்ததால் நாண் அறுந்த அந்த ஓசையில் இறைவன் துயிலெழுந்து விடுவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். பிரம்மாவின் கட்டளைப்படி கரையான்கள் ஒன்று திரண்டு வில்லின் நுனியை அரிக்கத் தொடங்கின. பேரொலியோடு நாண் அறுந்தது. அதே வேகத்தில் வில் திருமாலின் தலையை வெட்டி துண்டித்து விட்டது. இதை பார்த்து எல்லோரும் திடுக்கிட்டு போனார்கள். ஒருமுறை மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியின் முகத்தை பார்த்து கேலி செய்ய தேவியோ கோபமடைந்து தன்னை பரிகாசம் செய்த இறைவனின் தலை ஒரு சமர்ப்பத்தில் அறுந்து விழக்கடவது என்று சாபமிட்டாளாம். இந்த சாபத்தின்படியே திருமாலின் தலை அறுந்து போயிற்றாம். இதே நேரத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் குதிரை தலையுடன் கூடிய ஹயக்ரீவர் என்ற அசுரன் ஒரு ஒருவன் தேவி பராசக்தியை நோக்கி தவம் புரிந்து வந்தான். தேவி அவனுக்கு காட்சி அளித்த போது குதிரை முகம் படைத்த ஒருவனால் மட்டுமே தனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெற்றான். பிறகு அனைத்து தேவர்களையும் துன்புறுத்த தொடங்கினான். இதற்கிடையே பிரம்மாவும் இதர தேவர்களும் திருமாலின் உடலில் வேறு ஒரு பொருத்தமான தலையை கண்டுபிடித்து பொருத்துமாறு தேவ சிற்பியான துவஷ்டாவை வேண்டினர். துவஷ்டாவும் ஓர் அழகிய ஆண் குதிரையின் தலையை வெட்டி கொண்டு வந்து திருமாலின் கழுத்தில் பொருத்தினார். இதன் மூலம் குதிரை தலையுடன் கூடிய ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தார். ஸ்ரீ ஹயக்ரீவர் இந்திரனையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த ஹயக்ரீவர் வாசுரனை வதம் செய்தார். ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரம் திருமாலின் பதினெட்டாவது அவதாரமாக கருதப்படுகிறது. பின் வலக்கரத்தில் ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தையும் இடக்கரத்தில் பாஞ்சஜன்யம் என்ற சங்கையும் முன் வலது கரத்தில் ஏடையும் ஏந்தி மக்களுக்கு ஞானத்தையும் போதிக்கும் ஞான சொரூபியாகவும் ஹயக்ரீவர் திகழ்கிறார். ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்தி ஞானத்தின் உறைவிடம் என்றும் அவரை துதித்தால் முக்குணங்களிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். தனது இடது தொடையில் ஸ்ரீ மகாலட்சுமியை ஏந்தி ஸ்ரீ ஹயக்ரீவர் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவராக திகழ்கிறார். சிவபெருமானின் அஷ்டாஷ்ட மூர்த்தி பேதங்களில் ஒன்றான தட்சிணாமூர்த்தி உருவத்தையே ஹயக்ரீவரின் திருவுருவம் பிரதிபலிப்பதாக உள்ளது. தட்சிணாமூர்த்திக்கும் சிவபெருமானின் அக்னி மழுவோடு சின்முத்திரையும் ஏடும் கரங்களில் இருப்பது போலவே ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்தோடு வியாக்கியாய முத்திரை ஏடு உள்ளது. இரண்டு அவதாரங்களுமே உலக மக்களுக்கு ஞானத்தையே போதிக்கின்றன. ஹயக்ரீவரின் வாய் சற்று திறந்தது போல அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அவர் எப்போதும் பிரணவ மந்திரமான ஓம் என்பதை எப்போதும் ஜெபித்துக் கொண்டிருப்பதை காட்டுகிறது. அசுரன் ஹயக்ரீவன் நான்கு வேதங்களையும் கடலுக்குள் கொண்டு சென்று ஒளித்து வைத்த போது ஸ்ரீ ஹயக்ரீவர் அவனை கொன்று வேதங்களை மீட்டு வந்து வேத சுவரூபமாக விளங்குகிறார். அவித்தையும் அஞ்ஞானத்தையும் அகற்றும் சந்திரனின் அழகிய ஒளி போல் ஹயக்ரீவர் விளங்குவதால் அவர் சந்திர பிரபையில் அமைந்துள்ளது போல் தரிக்கப்படுகிறார். ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவதால் பலன்கள் கிடைக்கும் என்கின்றனர் சித்தர்கள். ஹயக்ரீவர் வழிபாட்டின் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஞானம், செல்வம், மன அமைதி, தெய்வீக ஆற்றல் கிடைக்கும். எதிர்கால இலக்குகளை அடைய மன உறுதி கிடைக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கல்வி தடை நீங்கும். ஹயக்ரீவர் வழிபாட்டின் முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வழிபடலாம். ஏலக்காய் மாலை சாத்தி ஹயக்ரீவரை வழிபடலாம். தேன் படைக்கலாம். புத்தகம், பேனா போன்ற கல்வி தொடர்பான கருவிகளை வைத்தும் வழிபடலாம். கல்விக்கு உகந்த தெய்வமான ஹயக்ரீவரை வழிபடுவதன் மூலம் கல்வி தடை நீங்கும், கல்வியில் வெற்றி பெறுவார்கள்.
இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.